அருட்புகழ். நம்பிக்கை. வேலா வடிவேலா தமிழ்ப் பண்ணெடுத்துப் பாடுகின்றேன் ரொம்ப நாளா. வாளா கூர் வாளா வல்வினைகள் கொல்லுதடா கொடு வாளா. தோளா பன்னிரு தோளா உனைப் பாராத நெஞ்சத்துயர் கொட்டுந் தேளா. தாளா உன்னிரு தாளா மனை வாராது இவள் உயிர் விட்டிடு வாளா. காலம் வெகு காலம் உன்னைக் காணாத வாழ்வே அலங்கோலம். தேடும் விழி தேடும் நீ வருவாய் வருவாய் என்றே வாசல் தேடும். ஞாலம் மடஞாலம் இரக்கந்தான் உனக்கில்லை எனப்பழித்துக் கூறும். ஞானம் பரஞானம் பெற்றிட உயிர்த்தூக்கம் கலைத்துன்னைக் கூடும். நோகும் உடல் நோகும் உறவெல்லாம் தினம்கூடி தீராத நோயென்றே திகைத்துப் போகும். வேகும் மனம் வேகும் வரமாட்டாய் நீயென்றே பிறர் சொல்லத் தகித்து வேகும். நாகம் கரு நாகம் காத்திருந்து கடுப்பாகி சிரந்தொடவே பகைத்து ஏறும். பாவம் என்ன பாவம் பார்க்கின்ற ஊர்ச்சனமோ என் பக்தியைப் பழித்துச் சாடும். இரங்கும் நெஞ்சம் கிறங்கும் யாராலும் வந்தாலும் நீயென்றே நெஞ்சம் கிறங்கும். பெருகும் கண்ணீர் பெருகும் நீயல்ல நீயல்ல என்றறிந்து கண்ணீர் பெருகும். வணங்கும் கைகள் வணங்கும் யாருக்கும் வணங்காத கைகூட உன்னைத்தான் வணங்கும். அடங்கும் பேச்சும் அடங்கும் யாரோடும் பேசாமல் வெறுப்புற்றுப் பேச்சும் அடங்கும். வடியும் தேன் வடியும் வருகிறாய் நீயென்ற தேவசொல் கேட்டுக் காதில் தேன் வடியும். தெரியும் யோக வடிவம் தெளிவின்றிக் கண்ணீரில் ஒளி சிந்தும் பொருளாகக் கொஞ்சம் தெரியும். முடியும் போக வாழ்வும் முன்வினை முடிச்செல்லாம் ஒவ்வொன்றாய் நீயவிழ்க்கக் கதை முடியும். அறியும் ஜீவன் அறியும் அந்தமில்லாச் சிவபாலன் கைவிடானென்றே ஜீவன் அறியும். வழியும் தேகம் முழுதும் ஸ்தூலத்தைக் கைவிட்ட சூக்கும தேகத்தில் அமிர்தம் வழியும். ஒழியும் பிறவி ஒழியும் அழிகின்ற பொருள்மீது ஆசையுறும் பிறவித் தொடர் ஒழியும். தொடரும் வாழ்வு தொடரும் வடிவேலன் அடிபற்றிய ஒளியுலக வாழ்வென்றும் தொடரும். முற்றிற்று.